இந்த கவலைகள் நீங்க அல்லாஹுடைய தீன் சொல்லுகிற சில வழிகளை எமக்கு முன்னால் முன்வைக்கிறேன். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இந்த பூமியில் பொருளாதாரத்தில் பிரச்சனையா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இந்த பூமியில் உங்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனையா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. யார் சொன்ன வார்த்தை இது? யார் சொன்ன வார்த்தை? இத் ஹுமா ஃபில் கார், இத் ஹுமா ஃபில் கார் இத் யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. சௌருடைய குகை ஐம்பது வாழ் அந்த குகையை சுற்றி நிற்கிறது. அதில் ஒரு தோழர் சொன்னார் இன்னொரு தோழரை பார்த்து, என் தோழரே, அல்லாஹுடைய ரசூலே, அல்லாஹுடைய நபியே, அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள். அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள். எதற்கு நிற்கிறார்கள்? எம்முடைய தலை வெட்டப்பட்டு கொண்டு செல்லப்பட்டால் நூறு சிகப்பு ஒட்டகங்கள் அவர்களுக்கு பரிசளிக்கப்படும். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த தோழர் யார்? லிசாஹிபி, அல்லாஹ் அவர்களை தோழர் என்று சொல்கிறான். யார் அவர்? அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. கவலைப்படாதே அபூபக்கரே, எம்மோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். என்ன வார்த்தை! நாம் இருவரா, எம்மோடு மூன்றாமவராக அல்லாஹ் இருக்கிறானே அபூபக்கரே, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய சோதனையை விட்டு அவர்களை பாதுகாத்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு அக்பர், அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசிய ஒரு நபி. பனி இஸ்ரவேலர்கள் தங்களை ஈமான் கொண்டவர்களை அழைத்துக் கொண்டு வேறு ஊரை நோக்கி ஃபிர்அவுனுடைய சோதனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று விரண்டு செல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், அந்த படையும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படையும் ஒன்றோடு ஒன்றாக பார்த்தது, இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சந்தித்தது. முன்னால் ஃபிர்அவுன், பின்னால் கடல். பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமை ஈமான் கொண்டவர்கள் ஈமான் கொண்டவர்களில் சிலர் சொன்னார்கள், இன்னா லமுத்ரகூன், மூசா நாம் கைவிடப்பட்டு விட்டோம், நாம் இவர்களுடைய பிடியில் சிக்கிக் கொண்டோம். இன்று பலர் சொல்லக்கூடிய இதே வார்த்தை, அல்லாஹ் அவர்களை சோதித்தால் நாம் அழிந்து விட்டேன், எனக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது, என்னை அல்லாஹ் கைவிட்டு விட்டான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால கல்லா கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். என் என் ரப்பு என்னோடு இருக்கிறான், என் ரப் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ஒரு கைத்தடியின் உதவியால் அந்த கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த பூமியில் குர்ஆனுடைய வரலாறுகளில் மிகச் சிறந்த வரலாற்றில் ஒரு வரலாறு அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அவர்களுடைய தந்தையார் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, ஒரு நபியின் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனைகளை எல்லாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியுமா? தன் தான் நேசித்த, தன்னோடு வாழ வேண்டும் என்று விரும்பிய ஒரு குழந்தை, அல்லாஹுவால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்ணியமிக்க அந்த குழந்தை சிறு வயதிலேயே தன்னை விட்டு தொலைந்து விடுகிறது. அதே கவலையில் நீண்ட நாட்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய வாழ்வை கழிக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய பார்வையும் சென்று விடுகிறது. நம்மெல்லாம் அறிந்த வரலாறு. முதல் குழந்தை தொலைகிறது, இரண்டாவது குழந்தையும் சிறைபிடிக்கப்படுகிறது. அந்த சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், எம்முடைய சகோதரர் யூசுஃபும் பின்யாமீனும் தொலைந்து விட்டார்கள், பின்யாமீன் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார், என்ன செய்வது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என் பிள்ளைகளே, நீங்கள் செல்லுங்கள், யூசுஃபையும் அவர்களுடைய சகோதரரையும் தேடுங்கள். வலா தைஅசு மிர் ரௌஹில்லாஹ். எந்த நிலையில் சொல்கிறார் பாருங்கள். எமக்கு ஒரு சின்ன சோதனை வந்தாலே அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுப்பானா, அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து நீக்குவானா என்று. நபி யாக்கூப் இவ்வளவு காலம் ஒரு குழந்தை தொலைந்து விட்டது, மீண்டும் அவன் திரும்பி வருவானோ இல்லையோ என்று அவர்களுக்கு தெரியாது. அப்போதும் சொன்னார்கள், என் பிள்ளைகளே, ஒருபோதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பார்கள்.
அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் எம்மோடு இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நோயா, பிரச்சனைகளா, கடன் தொல்லையா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் என்னோடு இருந்தால், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறக்கூடிய வழியை ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையோடு ஒருவன் இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹுவை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் அல்லாஹும் அவனோடு நடந்து கொள்வான். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு நன்மையை அளிக்க நாடி ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அதை விதியாக எழுதி இருக்கவில்லை என்றால் எதையும் அவர்களால் செய்ய முடியாது. இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு கெடுதலை அளிக்க நாடினாலும் அல்லாஹ் அதை எழுதி இருக்கவில்லை என்றால் அவர்களால் உங்களுக்கு எதையும் செய்து செய்துவிட முடியாது. அல்லாஹ் அக்பர். இந்த நம்பிக்கை, அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது, நடக்க முடியாது. என் ரப்பு உதவி செய்தால் யாரும் எதுவும் அதை தடுக்க முடியாது. நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எரியும் பொழுது நெருப்பு என்னை சுடும் என்ற நம்பிக்கையை விட அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அதிகமாக இருந்ததால் நெருப்பின் தன்மையை அல்லாஹ் மாற்றி குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாக மாற்றினான். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஒரு தன்மை நம்முடைய வாழ்க்கையில் வேண்டும். அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான், என் ரப்பு எனக்கு உதவி செய்தே தீருவான், அவன் என்னை என்னை அரவணைப்பான், என் கவலையிலிருந்து அவன் என்னை நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கை எம்முடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும். இது பிறக்காமல், இந்த ஈமானுடைய வெளிப்பாடு எம்முடைய உள்ளத்தில் வெளிப்படாத வரை சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் எம்முடைய வாழ்விலிருந்து நீங்காது. உஹதுடைய தோல்விக்கு பிறகு, தோல்வி என்று சொல்லக்கூடாது, தோல்வியுடைய விளிம்பு வரை முஸ்லிம் படை சென்றதற்கு பிறகு ஏன் இந்த சோதனைகள் ஏற்பட்டது என்று மதீனா முழுக்க பேச்சுக்கள் கிளம்பி இருக்கும் பொழுது காபிர்கள், குறைஷிகள் என எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் முஸ்லிம் படை தோற்றுவிட்டது, இனிமேல் எழுந்து வர முடியாதவர்களால் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குகிறது. வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹு அக்பர். கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். தோல்வியை விழு தோல்வியுடைய விளிம்புக்கு சென்று விட்டீர்கள், இனிமேல் அல்லாஹ் எங்களை வெற்றியடைய செய்வானா என்ற எண்ணம் வேண்டாம்.
அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். யாராக வாழ்ந்தால்? யாராக வாழ்ந்தால்? முஃமின்களாக வாழ்ந்தால் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். யோசித்து பாருங்கள், இன்றைய காலையில் ஒரு பிரச்சனை வந்தால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அதோடு முடிந்து விடுகிறது, அந்த பிரச்சனை நீங்கும் வரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொஞ்சம் உங்கள் கவனத்தை கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த கொஞ்சம் சொல்லுங்கள், அந்த சீராவுடைய வரலாற்றின் பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த சோதனையுடைய வெளிப்பாடு இருந்ததா? இந்த கவலையுடைய வெளிப்பாடு இருந்ததா? இருந்ததா? கவலை அடைந்து ரசூலுல்லாஹ் வீட்டில் அடைந்து விட்டார்கள் இந்த சோதனையின் காரணமாக என்ற ஏதாவது ஒரு நிகழ்வு உண்டா? என் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்தால் அந்த இழப்பிலிருந்து மீண்டு வந்தார்கள் என்றால் அந்த நபியுடைய வாழ்க்கை எமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த இறுதி நேரத்தை பற்றி சொல்லுவார்கள். அந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் வரும்பொழுது விவரமாக பார்ப்போம். அது ஓர் நிகழ்வு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நோயுற்றிருக்கும் பொழுது தொழுகை நடத்துவதற்காக நிற்கிறார்கள். இமாமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அறையிலிருந்து அந்த திரையை கொஞ்சம் விலக்கி நபித்தோழர்களுடைய தொழுகையின் முறையை பார்க்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அந்த நேரத்திலே நான் பார்த்தேன். அவர்கள் எங்களை பார்த்து புன்சிரிப்போடு சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அபூபக்கர் அவர்கள் தொழுகையிலிருந்து பின்னால் வர தயாரானார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வலது கையை காட்டினார்கள், முன்னேறு முன்னேறு என்று, தொழுகை நடத்துங்கள் என்று. அதற்கு பிறகு அந்த திரையை அல்லாஹ்வுடைய தூதர் மூடினார்கள். அனஸ் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், அதுதான் ரசூலுல்லாஹ்வை நான் பார்த்த கடைசி தருணம். ஏன் இந்த மகிழ்ச்சி? ஏன் இந்த மகிழ்ச்சி? அவ்வளவு ஆண்டு காலம், இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த சமூகத்தை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து அல்லாஹ்விற்கு முன்னால் பணிந்தவர்களாக இந்த சமூகத்தை மாற்றிவிட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சி அவர்களுடைய வாழ்வில் வெளிப்பட்டது. வலா தஹினு வலா தஹ்சனு, எவ்வளவு சோதனைகள் அவர்களை தாக்கினாலும் மேலே ஏற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினார்கள்.